இந்தியாவில் இந்தியா உலக அரங்கில் மிகப்பெரிய ஊழல் மலிந்த, ஊழல் நிறைந்த ஒரு நாடாக, குறிப்பாக மத்திய அரசு மோடி ஓப்பனாகவே தைரியமாக துணிச்சலாக இன்னைக்கு ஊழல் செய்ய துவங்கிட்டார். இது தொடர்ந்து பத்து வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய அம்பலத்தை அம்பலத்தில் இட்டிருக்கிறது வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும், இந்த எஸ்பிஐ பாண்டு தேர்தல் பத்திரத்தின் மூலமாக எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி இதுவரை மோடி கொள்ளையடித்திருக்கிறார். பத்தும் பத்தாயிரத்துக்கு சிஏஜி ரிப்போர்ட் ஏற்கனவே தெரியும். அது வந்து திமுக சொல்லலை, ஆம் ஆத்மி சொல்லலை, காங்கிரஸ் சொல்லலை, இந்தியா கூட்டணியில் உள்ளவங்க அது ஊழல்னு சொல்லலை. தன்னிடம் இருக்கக்கூடிய சிஏஜி ரிப்போர்ட்டு ஏழாயிரத்தி ஐநூறு ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அடுத்தது மிகப்பெரிய செய்தி இந்தியாவுக்கு வந்தது. இப்பொழுது அதை விட பெரிய இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் மிஞ்சக்கூடிய வகையில் பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இன்று பிஎம் கேர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஎம் கேர்ல ஒரு பிரதமர் பெயரிலே இருக்கக்கூடிய அது பிஎம் கேர்னு வச்சுக்கிறது பதிலாக நரேந்திர மோடி கேர்னு வச்சிருக்கலாம். இது அவருக்காகவே வசூல் செய்யப்பட்டதாக தெரிகிறது. அந்த மிகப்பெரிய ஊழல் இப்ப வெளியே வந்திருக்குது. இது மிகப்பெரிய அவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை சமாளிப்பதற்கான வழி இல்லாமல் இருக்கிறது. இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு மாமனிதரை, இந்தியாவில் ஒரு நேர்மையான ஆட்சியை கொண்டு கொண்டு வந்த இந்த மனிதரை இப்பொழுது தொடர்ந்து விரட்டி கொண்டே இருந்துவிட்டு எந்தவித ஆதாரமும் ஒரு வருடமாக சமா சம சமர்ப்பிக்காமல இப்ப திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து கைது செய்து கோர்ட்ல வந்து இன்னும் எங்களுக்கு ஆதாரம் கொடுக்கறது இன்னும் டைம் வேணும், ஒரு வருடமா கொடுக்க முடியல, சம்மன் கொடுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல. இப்பவும் சொல்றது இது எதுக்குன்னு கேட்டா, தேர்தலை நோட்டிபிகேஷன் அறிவிக்கப்பட்ட பிறகு கைது பண்றாங்கன்னா இன்னைக்கு தெளிவா தெரியுது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரத்திற்கு ஹிந்தி பெல்ட் அந்த சைடு பூரா உள்ள பிரச்சாரத்துக்கு பயந்து போயிருக்கிறார் மோடி. பயந்து அதுதான் காரணமே தவிர வேற ஒண்ணுமே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறது இங்க பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன்லாம் நடக்க போகுது. அஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாநிலங்கள்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நடக்க போகுது. அப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் இது தேர்தலில் பிரச்சாரம் பண்ணிடக்கூடாது. இந்தியா கூட்டணியில் ராகுல் காந்தி அவர்களும் கெஜ்ரிவால் அவர்களும் தொடர்ந்து இணைந்து பிரச்சாரம் செய்வதாக இருந்தது. ஆக இதெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அவருக்கு மோடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நேற்று டெல்லியில் ஒரு மிகப்பெரிய கூ- கூட்டம், ஒரு கண்டன கூட்டம், ஒரு ரேலின்னு சொல்றாங்க. அங்க அங்க நடந்தது. இதில் நானும் போய் பங்கேற்றேன். அங்க என்னன்னு கேட்டா, இந்தியாவில் இருக்க கூட்டணியில் உள்ள அத்தனை தலைவர்களும் பங்கு கொண்டார்கள். சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மற்றும் அனைத்து தலைவர்களும் அதுல பங்கேற்றாங்க. கூட்டம் லட்சோப லட்சம் மக்கள் அந்த கூடினாங்க. அந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு- ஒரு மக்களிடம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை, இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வலி வலிமையையும் ஒரு வலுவையும் சேர்த்திருக்கிறது என்று சொல்லணும். இப்பொழுது அவர் நேற்று ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது நூத்தி எண்பது இடங்களுக்கு மேல் போகாது, மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணணும், பண்ணாம இருந்தா நூத்தி எண்பதுக்கு மேல போகாம இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே நான் வந்து ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறேன், இது நூத்தம்பது சீட்டுக்கு மேலேயே போகாது. அவர் கூட அதிகமா முப்பது சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து கெஜ்ரிவால் அவருடைய கைது திட்டமிட்டு நடந்திருக்கு. இதை விட மோ மோசமான தன்னுடைய திருட்டை மறைப்பதற்காக அவர் வந்து இன்னைக்கு கெஜ்ரிவால் மேல அவரே சொல்லிட்டார், இது நே- நாட்டுக்கே நல்லதில்லை, இந்த தேசத்துக்கே இந்த மாதிரி எதிர்க்கட்சிகளை இந்த மாதிரி நசுக்குவது நல்லதில்லைன்னு சொல்லி திரு கெஜ்ரிவால் அவர்களே நேற்று வாக்குமூலம் வா- வாய் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது எதை காட்டுதுன்னா அவர்களுடைய தோல்வி பயத்தை காட்டுது. இது எல்லாரும் சொல்றோம்னு ஏ- சாதாரணமா நினைக்க கூடாது, இது உண்மையிலேயே அதுதான். இது வந்து டெ- டெல்லியில் நடந்த இந்த கூட்டம் வந்து மக்களிடம் எடுத்து சென்றிருக்கிறது. இதை எல்லாரும் எடுத்து செல்லணுங்கிறது தான் முக்கியமான நோக்கம் இதுல. என்று அவர் செய்த ஏழரை லட்சம் கோடி ஊழலை இன்னும் மக்கள்கிட்ட வந்து இன்னும் இந்த கட்சிகள் பலமாக கொண்டு போகணும். அதே போல இந்த எட்டா எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை மோடி கொள்ளையடித்திருக்கக்கூடிய இந்த இதையும் மக்களிடம் எடுத்துக்கொண்டு போகணும். இப்போ அதையெல்லாம் தாண்டி பிஎம் ஃபண்டு, இந்த மோடி ஃபண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய், இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இதுக்கு வந்து இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்ததற்கு பின்னால மிகப்பெரிய வலி வலு வலிமையை ஏற்படுத்தியிருக்கு. அது மறுக்க முடியாது யாரும். இந்த கூட்டணி சேருவாங்களா, கூட்டணி இவ்வளவு அமிக்கபிளா அந்த செட்டில்மெண்ட் சீட் ஷேரிங் நடக்குமா, இப்படிலாம் பயந்ததுக்கு எல்லாமே வந்து கட்சி முக்கியமா நாடு முக்கியமாங்கிறதுல நாடு முக்கியமான்னு கருதி நாங்கள் எல்லாத்தையும் அமைதியாக ஏற்றுக்கிட்டோம். இது அதை தான் இன்னைக்கு நாங்கள் முழுமையாக பயன் பண்றோம். எங்களுக்கு மனதில் ஒரே ஒரு குறை இருக்கிறது தமிழக ஆம் ஆத்மி பொறுத்த அளவுக்கு. அது நான் முதலமைச்சர் அவர்களுக்கு இதன் மூலமாக நான் தெரிவிக்க என்ன விரும்புகிறேன் என்றால், ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் எடுத்து ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் தமிழகத்திலும் ஆம் ஆத்மி கட்சி என்னுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், நான் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து ஆம் ஆத்மி கட்சியையும் இந்த தமிழக இந்தியா கூட்டணியோடு இணைத்து எடுத்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை நேரடியாக சந்தித்து வைத்தேன். ஆனால் இன்னும் எங்களுக்கான முறையான அழைப்பு இன்னும் வரவில்லை. அதாவது இன்னும் எங்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள், அவர்களையும் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைத்தேன். ஆக இந்த சூழலில் நான் உங்களுடைய வேண்டுகோளாக ஏன் கேட்டால், இன்னைக்கு உள்ள நிலைமை அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற கொடுமை என்பது நாளைக்கு இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, இன்னைக்கு ஹேமந்த் சோரனுக்கு, நாளை இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது தமிழக முதலமைச்சருக்கும் ஏற்படலாம், கர்நாடக முதலமைச்சருக்கும் ஏற்படலாம், தெலுங்கானா முதலமைச்சருக்கும் ஏற்படலாம், இன்னும் எந்த எதிர்க்கட்சிகள் ஆளுகிற அத்தனை முதலமைச்சர்களுக்கும் இந்த நிலைமை, நாங்கள் எதையும் செய்வோம் என்று எந்த முதலமைச்சரை நாங்கள் துணிவோடு கை வைப்போம் என்பதை எடுத்து சொல்வதுதான் இந்த கைதுங்கிறத பண்ணணும். ஆகையினால எங்களையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது ஏன்னு கேட்டால் நாங்கள் எடுத்து சொன்னால் ஆம் ஆத்மியினுடைய பிரச்சாரம் என்பது மிகப்பெரிய பலத்தை தரும். இந்த ஏன்னு கேட்டால் இப்பொழுது நடைபெற இருக்கிற தேர்தல் என்பது இந்தியா மக்களுக்கான தேர்தல், இந்தியாவுக்கான அடுத்த சுதந்திர போர். இந்த போரில் நாம் எல்லோரும் கைகோர்த்து எல்லோ கட்சிகளும் இதில் ஈகோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஈகோ பார்க்காதவர் தான், அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா டெல்லிக்கு சென்று டெல்லியில் உள்ள பள்ளிகளை எல்லாம் பார்த்துட்டு வந்து அதே மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இங்கே துவக்கி வைத்த போது ஈகோ பார்க்காம அரவிந்த் கெஜ்ரிவாலே இங்கே அழைத்து அந்த துவக்கத்தை எல்லாம் செய்து வைத்தவர். அப்படிங்கிறப்ப இப்போ அவருடைய நாலேஜுக்கு இது போகணும், ஏற்ப இன்னும் எங்களுக்கான அழைப்பு வேணும். நானே தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் செய்யக்கூடியவன், இன்னும் எனக்கு கூட இன்னும் அழைப்பு வரல. ஆகையினால எங்களை பயன்படுத்திக்கிறது, அதாவது கெ கேட்குறோங்கிறதுல இது வந்து என்னன்னு கேட்டால் இன்னைக்குள்ள சூழல், நீங்க அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நாங்கள் வரணும். இன்னைக்குள்ள நாட்டை காப்பாற்ற வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய ஆதங்கத்தை எங்கள் கட்சியின் சார்பாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.